புதன்கிழமை அதிகாலை நாலு மணியிலே தொடங்கி கண்ணனூர் மாரியம்மனுடைய அருள் பெற பூமி இந்த அத்தனை குடும்பங்களுக்கும் வேண்டுதல் நிறைவேறி பல நல்லதை நடக்க விழாக்குழு விழாக்குழு சார்பாக மனமார பிரார்த்திக்கின்றோம்.
வாப்பா பாப்பா ஐட்டர் வா.
ஒளிபரப்பு தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பு செய்த தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஃபயர் சர்வீஸ் அதிகாரிகளுக்கும்
ஏய் ராஜா தூக்கிய தூக்கியாங்கப்பா. ஏப்பா ரெண்டு குழந்தை தூக்கிட்டு வரியா? ஏ தூக்கிட்டு வா, போதும்.
மின்சார தடையில் கொடுத்த வழங்கிய மின்சாரத்துறைக்கும்
பொறுமையா நடந்து வா. இரு இரு, அவங்க இறங்கிட்டு அவங்க இறங்கிட்டோம், ரெண்டு சைடு இறங்கிட்டோம். வாமா வா வா, பொறுமையா வா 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 வா, எல்லாம் பின்னாடி போயிட்டு வா வா. கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ. வாமா வாமா, பார்க்காத வா, பாத்தினவ பையன் வா. ரெண்டு குழந்தை கொஞ்சம்
மற்றும் மைக் செட் ஒலி ஒளி அமைத்த மிகவும் சிறப்பாக செய்து கொடுத்த
பாப்பா வா. ஓ கோவிந்தா கோவிந்தோ. அவ்வளவுதான்.
கண்ணனூர் மாரியம்மனுடைய பண்டிகையிலேயே மிகவும் சிறப்பான நிகழ்ச்சி இந்த தீமிதி நிகழ்ச்சி. அதிகாலை நாலு மணியிலே தொடங்கி பக்தர்கள், குழந்தைகள், பெண்கள் என திரளாக பக்தர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப காவல்துறை அதிகாரி தான் அக்னி பிரவேசம் செய்ய சிறப்பு.
காவல்துறை அதிகாரிகளும் மற்றும் அரசு ஊழியர்களும் ஏராளமானோர் வேண்டுதலை நிறைவேற பூமிதித்திருக்கிறார்கள். அவர்கள் பிரார்த்தனை நிறைவேறவும் விழாக்குழு சார்பாக பிரார்த்திக்கின்றோம்.
என்ன சற்று நேரத்திலே இந்த அக்னி பிரவேசம் கொஞ்சம் வழி விட்டுருக்காங்க. கொஞ்சம் தம்பி தம்பி சுத்திக்கிறவங்க அது புளி போட்டு ரெடி பண்ணி போய் ஒரு ஒயர் மேலே வந்துடுறானா அப்ப ஆரம்பிக்கலாம். ஒயர் ஒயர் நடக்குது.
தாராளம் கண்ணனூர் மாரியம்மனுடைய பூமிதி நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் இன்னும் சிறிது நேரத்தில் நிறைவேற உள்ளது. இதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அத்தனை நல்ல மன்னர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. பம்பைக்காரர் ரெடியாக இருக்கும்படிக்கு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிற பம்பை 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 ரெடியா உள்ள வாங்க. பம்பைக்காரர் உண்டா உள்ள சாமி அடிச்சுட்டு போட்டுக்கு வாங்க. ஃபயர் சர்வீஸ் ஃபயர் சர்வீஸ் இருப்பாங்க, ஃபயர் சர்வீஸ் பண்ணுவாங்க. பம்பைக்காரர் போய் ஃபயர் சர்வீஸ் கத்துக்குவாங்க.
தாரமங்கலம் ஆடி திருவிழாவில் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக கண்ணனூர் மாரியம்மனுடைய பூமி மிதிக்கும் நிகழ்ச்சி இன்னும் சிறிது நேரத்தில் நிறைவடைய உள்ளதால் பக்த கோடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஒத்துழைப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சுரேஷா சுரேஷா மருத்துவமனை தொடர்ந்து ஆம்புலன்ஸ் சேவையை தொடர்ந்து ஒன்பது வருடங்களாக இந்த தீமதிக்கும் நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் பெண்விளக்கு, தோரணங்கள், பந்தல் கிட்டி போன்ற அனைத்து தொழிலாளர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் பூமி நிகழ்ச்சி நிறைவடைய உள்ளதால் பத்த கோடிகள் உடனடியாக உடனடியாக கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மிக மிக சிறப்பான முறையிலே அந்த அக்னி பிரவேசம் சொல்லக்கூடிய சற்று நேரம் நிறைவு பெறுகிறது. இது சிறப்பான முறையிலே தாரமங்கலம் பூவே நாட்டாமைக்காரர் ஐயா தெய்வ திரு டி கே அருணாச்சல முதலியார் அருளாசியுடனும் பூசாரி மணித்தட்டு எடுத்துருவா. பூசாரி மணிச்சந்திர மணித்தட்டு எடுத்துருவா. அந்த சற்று நேரம் நிறைய பெறுது. மணித்தட்டு எடுத்து வந்துரு. அருளாசியுடனும் அவருடைய மகனாகிய அண்ணா திருவாளர் T M A Iniyan P A L L B அவருடைய சீரி தலைமையிலும், தாரமங்கலம் நகர தலைவர் டி எம் எஸ் குப்பேந்திர குலசேகரன் தலைமையிலும், தாரமங்கலம் இந்து சமய துறை வீரராஜ் சேவர் தலைமையிலும் மிக சிறப்பான முறையிலே பள்ளிகளை தொடங்கி நாள்
பாருங்க, பூமிக்கு மற்ற ஊஞ்சல் வரைக்கும் நிற்கிறாங்க, அப்படியே அனுப்பிவிடுங்க. ஊஞ்சல் வரைக்கும் நிற்கிறது, அவங்க சீக்கிரம் ஸ்பீடா அனுப்புங்க. ஊர் மக்கள் கூட்டம் பாருங்க, ஊஞ்சல் நிற்கிறது, அதை அனுப்புங்க. இங்க பாருங்க, அந்த கோயிலை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புங்க.
அந்த ஊஞ்சல் இருக்கிற அப்படியே போய்
அனுப்பி இங்கே நிக்குது.
முன்னாடி யாரு இருக்கிறாங்க? ஊஞ்சல் இருக்கிறான். பூசாரி சாமி கொஞ்சம் அனுப்பிடுவோம் சாமி.
பத்த கோடிகள் பூமி வச்சுட்டு இங்கே நிக்கிறாங்க, உள்ள போக முடியாது, அதை அனுப்புங்க. பாரு, பூசேரின்றதே கூட்டம் நிக்குது, இங்க பூமி இருக்கிற வரைக்கும் நிக்கிறாங்க, அதை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புங்க.
தினேஷ் பாரு
பாருங்க, ஆறு வண்டியா இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி கொடுங்க. பாருங்க, கூட்டம் உள்ள போன கூட்டம் அப்படியே நின்றுச்சு, அதை அப்படியே அனுப்பி கொடுங்க.
இல்ல அந்த கூட்டம் பழக்கமா நீங்க நிறைவேப்படுத்த முடியும். உங்க இடத்துல நீங்க ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணுங்க, உள்ள போயிருக்கும். மிக மிக சிறப்பான முறையிலே
பம்பக்கார் தீயணைப்பு வரணும் திரும்ப வெளியே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பம்பக்கார பம்பக்கார பூஜாரி மணிக்கட்டு
இந்த ஆம்புலன்ஸ் தீயணைப்பு வாகனம் இருக்கு பாருங்க, அந்த வழியாக பம்பக்காரர் வாங்க.
பம்பக்கார அப்படியே
.
அங்க பாரு, தீயணைப்பு சைடுல சைடுல வா. பம்பக்கார் வந்துட்டாரு. இப்ப மணிக்கட்டு ரவிசங்கர இப்ப சீக்கிரம் வந்து அனுப்பிச்சுடுவாங்க. இரு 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 தலைவர ஆயா அது வந்துடும். அப்புறம் மணி அடிக்கடி நல்லா இருக்கும்.
இன்னும் சிறிது நேரத்தில் தீமிதி திருவிழா
மிக சிறப்பான பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருந்து, ஏன்னா விடிய காலத்துல காவல்துறை உள்ள உள்ளனா அவ்வளவு கிரௌண்ட் வந்து கட்டுப்படுத்த முடியாது. அவங்களும் எவ்வளவு போராட்டம் பண்ணி உள்ள ஒவ்வொரு கிட்டி கோல் போட்டு ஒவ்வொரு கியூ அனுப்பி, அக்னி சக்தியில வர்ற கியூ அனுப்பி, பின்னாடி லைன் அனுப்பி எவ்வளவு பக்தர்கள் திட்டினாலும் அவங்கள விட்டாங்க. அதெல்லாம் வந்து நம்மளோட போய் சேரும். அது நமக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வராது. ஆனா அவங்க பாதுகாப்பு தான் நம்ம வந்திருக்கிறோம். அது சிரமம் பார்க்காம வா தம்பி வாடா, வா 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 ஆ சூப்பர் குட்டி. ஆ
இன்னும் சிறிது நேரத்தில் தீமிதி திருவிழா நிறைவு வரும் நிலையில்
சிரமம் பார்க்காம பாதுகாப்பு கொடுத்து இப்ப நிறைவேற்றுள்ளது. அதே போன்று தீயணைப்புத்துறையும் ரெண்டு பக்கமா நின்று சின்ன அசம்பாவிதம் நடக்கிறது கூட அவங்கள கையில கூட்டி போய் ஓடணும்.
மிகவும் சிறப்பாக தனது பணியாற்றிக் கொண்டே நிறைவு செய்த கணேசன் அவர்கள்
மற்ற சிறப்பு அதிகாரிகள் மற்றும் சுரக்ஷா உங்க ஆளுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன காயப்பட்டா கூட உடனே ஆம்புலன்ஸ் கூட்டி போய் ஒன்னா ட்ரீட்மெண்ட் பண்றது.
அன்போடு சொல்லப்படுகிறது.
அப்புறம் தாரமங்கலம் ஆரம்ப சுகாதார நிலையம் மூலியமா நடமாடும் மருத்துவம், சின்ன காயமா இருந்தா டேப்லெட்டும், பெரிய காயமா இருந்தா ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து அதே மாதிரி மின் இணைப்பு தடையில்லாத மின் இணைப்பு கொடுத்த உதவி பண்ணி. அப்புறம் நகராட்சி ஆறு தான் இறைவன் சேவை சொல்ற மாதிரி ஆரஞ்சு திருமங்கலம் நகராட்சி
பம்ப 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 கொஞ்ச நேரம் கழிச்சு அடிக்கிறாங்க.
பம்பை ஆஃப் பண்ண
பம்பை பம்பை
மிக சிறப்பான முறையில பாதுகாப்பு கொடுக்கும் அனைத்து மற்றும் வந்து இது வந்து நேரில் ஒளிபரப்புள்ள தொலைக்காட்சி, பத்திரிகை,
பூசேரி அப்படியே உள்ள தீபார்த்தனை கொண்டாங்க. தீபார்த்தனை உள்ள வாங்க.
மேலும் விழா சாமி காணியாட்சிக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய அனைவருக்குமே உங்கள் நாட்டாமக்கார் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டோம்.
பூசேரி பம்பை வந்து
திருக்கோயில் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டோம். எல்லாம் வல்ல இறைவி உமையொருபாகி அகிலாண்ட கோடி பிரம்மண்ட நாயகி என சொல்லக்கூடிய இச்சாசக்தியாக, கிரியாசக்தியாக, நானாசக்தியாக உள்ள அன்னையுடைய அருள் அனைவருக்கும் வேண்டுதலையும் அனைத்து குடும்பங்களையும் வேண்டுதல் நிறைவேற்ற இந்த நேரத்தில் வேண்டுகின்றோம்.
ஆடி திருவிழாவில் மூன்றாம் நாள் நிகழ்ச்சியாக பூமிதி நிகழ்ச்சி அதிகாலையில் இருந்து தொடர்ந்து நடைபெற்று நிறைவடைய உள்ளதால் பக்த கோடிகள் உடனடியாக வந்து கலந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக் கொள்கிறோம்.
மணிசங்கர மணிசங்கரவா
இன்னும் சில நேரத்தில் பூமதிக்கும் நிகழ்ச்சி நிறைவேறுகிறது.
நல்லா வயசானவரு, தொண்ணூறு வயசு இருக்கும். அவர் வந்து அப்படியே அம்மனை பேசிட்டு வந்திருக்காரு. அது பெரிய விஷயம். இந்த வயசுல வந்து அம்மனை பேர் வந்திருக்காரு. அதே மாதிரி சிசிடிவி கேமரா அங்கங்க பக்தர்கள் பாதுகாப்பும் ஹரிஷ் என்டர்பிரைசஸ் அவர்களுக்கும் ஐயப்பா கேபிள் மற்றும் அம்மன் ஸ்டுடியோ மற்ற எல்லாருக்கும் விழாக்குழு சார்பாகவும் யாரும் யாரும் பெயர் விட்டுருந்தா கூட இருந்து வா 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 பயந்துக்காத வா.
கோவிந்தா கோவிந்தா
சூப்பர் கோவிந்தா. வாடா தம்பி, அடுத்து பாரு, சிரிச்சிட்டே வராரு பாரு. ஆ வா, சிரிச்சிட்டு அப்படியே சிரிச்ச வா வா.
கோவிந்தா. பாருங்க, குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க இந்த வருஷம் அதிகம்.
சின்ன சின்ன குழந்தைங்கன்னா இந்த வருஷம் அதிகம். இப்ப பாக்குற குழந்தைங்க அடுத்த வருஷம் நாமளும் வைக்கணும் வேண்டிக்கணும். வா வா, நீ வந்து அதே மாதிரி
தாரமனுடைய கண்ணன் மாரியம்மனுடைய சக்தியினோட அருளால் நீங்கள் வேண்டிய வேண்டுதலெல்லாம் நிறைவேறி மீண்டும் அடுத்த வருடம் உங்கள் எண்ணமெல்லாம் நிறைவேற விழாக்குழு சார்பாக பிரார்த்திக்கின்றோம். இந்த வருடம் அரசு அதிகாரிகளும் பொதுமக்களும் பக்த கோடிகளும் குழந்தைகளும் திரளாக
ஏமா குழந்தைக்கு பால் குட்டி கூல்ட்ரிங்க்ஸ் பர்ஸ் எல்லாம் காவல்துறை கொடுத்து போய்க்கிறீங்க. அந்த பையன் வந்து வாங்கிட்டு போயிருங்க. உங்க பொருள் அப்படி பத்து ரூபா பாதுகாப்பா இருக்கு. குழந்தைக்கு பால் கொடு, பால் குட்டி கூல்ட்ரிங்க்ஸ் என்ன என்னென்னமோ எல்லாம் வச்சிருக்கீங்க. போனு எல்லாம் வந்து நீங்க அதே மாதிரி சொன்னாதான் இன்னும் கொடுக்க முடியும். காவல்துறையில அப்படி வா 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 குறிப்பிட்ட இதுல எல்லாம் அடையாளம் என்னென்ன இருக்குன்னு அடையாளம் சொன்னா அந்த பொருளை நீங்க வாங்கிக்கலாம். அங்க மண்டபத்துல புறநகர் காவல் அங்க இருக்கு. எல்லா பொருளும் கொடுத்துருவோம், அங்க வந்து வாங்கிக்கோங்க. வா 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 சிரிச்சிட்டே வா, வா வா இல்ல விடு விடு விடு
குழந்தைங்க பாருங்க, கோவிந்தா கோவிந்தா பாருங்க குழந்தைங்க.
வாப்பா கீழே வைக்குவா. மீண்டும் மீண்டும் அறிவிப்பு என்னவென்றால், இங்க காவல்துறையிடம் யாரும் வந்து பை கொடுத்து போய்க்கிறீங்க. அந்த பையில கூல் ட்ரிங்க்ஸ், பர்ஸ், செல்போனு மற்ற எல்லா பொருள் இருக்கு. அதுல உள்ள என்னென்ன என்ன இருக்கோ அதை அடையாளம் சொல்லி அதை வாங்கிக்கோங்க. அங்க பொன்னார் காவல் அங்க இருக்கும், அங்க வந்து ஒப்படைச்சிருவோம். அங்க வந்து சொல்லி அடையாளத்தை கரெக்டா சொன்னீங்கன்னா கரெக்டா அந்த பொருள் கிடைக்கும். எதை பொருள் கிடைக்குதுன்னு சொல்லி ஏற்பாடா சொன்னீங்கன்னா மாட்டிக்குவீங்க. வா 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 வா. இந்த சற்று நேரத்திலே அக்னி பிரவேசம் நிறைவு பெறவுள்ளது. ஏன்னா குரோதி வருஷம் என்று சொல்லக்கூடிய இந்த வருஷனுடைய அக்னி பிரவேசம் நிறைவேற்றது. அடுத்த ஆண்டு வேற ஆண்டு. வா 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 கோவிந்தா வாமா அம்மா வா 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 சின்ன சின்ன குழந்தைங்க போறாங்க. வாமா வாமா. ஓ வா, இங்க பாருமா, கோவிந்தான்னு சொல்லிட்டு வாமா, காலை வந்துருமா.
ஆ வா, இரு, அப்படின்னு இல்லாம விட்டுரு. அந்தமா வந்து தைரியம் வந்துருச்சு, உத்தரவு ஆயா கொடுத்துருச்சு. ஆ கோவிந்தா கோவிந்தா. ஆ அவ்வளவுதான். அப்படியே அடிச்சுடு அடிச்சுடு அடிச்சுடு. மிக மிக சிறப்பான பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கும் தாரமங்கலம் காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் மற்றும் சிறப்பு ஆய்வாளர்கள் மற்றும் சீரியா போலீஸ் மற்றும் தீயணைப்புத்துறை புடிச்சுவாங்க, தீயணைப்புத்துறை மற்றும் அனைத்து அன்பர்களுக்கும், விழாளர் திரு சாமி தூக்காணியக்காரர்களுக்கும், சுரக்ஷா ஆம்புலன்ஸ் மற்றும் தாரமங்கலம் ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் சிசிடிவி கேமரா அரியட்டர் பிசினஸ் மற்றும் பந்தல் கிட்டி கோவிந்த பச்சல் வெங்கடேஷ் அவர்களுக்கும், சிறப்பான ஒளிப்பெருக்கி அமைப்பு மு ராஜா ஜீவா சவுண்ட் சிஸ்டம் அவர்களுக்கும், தான் திருமணம் இல்லை யாராவது பெயர் அதாவது தீர்த்து கூட இருக்கிறோம் மேட்டூர் தீர்த்து கூட இருக்கிறோம் தீர்த்து கூட குழுவுக்கும் மற்றும் இந்த கோயில் தொடங்க இரவு பகல் பார்க்காம தோரணம் கடத்தி எல்லா வேலையும் செய்த அன்பர்கள் பெயர் தெரியாம இருந்தா கூட அவங்களுக்கெல்லாம் இந்த நாள்ல நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இந்த பூமைக்கு நேரில் விரிவாக்கம் ஐயப்பா கேபிள்ஸ் மற்றும் தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நிறுவனம் மற்றும் அனைத்து நகராட்சி சிறப்பான முறையில அங்கங்கு சுத்தம் செய்து நகராட்சி தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையர் மற்றும் அதில் பணிபுரிய நண்பர்கள் மற்றும் மின் இணைப்பு தடையில்லாத மின் மின்சாரம் வழங்க, ஏன்னா அங்க விடியாலம் வந்து கொஞ்சம் அடிச்சாலும் உடனே வந்து பீஸ் போட்டாங்க. அதனால வந்து தண்ணி திறந்து விடும் அவங்களுக்கும் அனைவருக்குமே அம்மனோட அருள் இந்த ஆடி மாதத்திலே ஆடி போற நட்சத்திரத்திலே கிடைக்கின்ற நம்மளுடைய அருளாசி என்றென்று உங்களுக்கு கிட்டட்டும் என்று வேண்டி இப்பொழுது சற்று நேரத்திலே இது நிறைவு பெறுகிறது. இந்த குரோதி வருஷத்துடைய அக்னிகள். வாமா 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 கோவிந்தா கோவிந்தா. அந்த பையா இருந்து பர்சா இருந்து இதை வந்து வாங்கிட்டு போங்க, எல்லாம் கூட்டி இதை முடிச்சிருவோம். பொம்மை வந்துருச்சு, அது உள்ள இருக்கு. மணிக்கட்டு வந்துச்சா? மல்லிப்பூ அலங்காரத்திலே அம்மன் அவதி இப்பொழுது பூக்குழி மூடப்படும். இப்பொழுது இந்த சற்று நேரத்துல கடைசி அன்பர். ஏன்னா இந்த இடமே அருள் சக்தியாக மாறுகின்ற நேரம் தான் இந்த பூக்குழி. நாம அந்த அக்னியில கால் வைக்கும் போது முன்ஜென்ம பாவங்கள் இந்த அக்னியிலே பொசுக்கப்படுகின்றன. சாஸ்திரம் சொல்லுது. அதான் ஒவ்வொரு அக்னியை நம்ம கால் வைக்கும் போது போன ஜென்மத்துல பாவங்கள் செய்திருந்த அந்த பாவங்கள் நீக்குகின்றன, யோகங்களா மாறுகின்றன. அதனாலதான் இந்த அக்னி பிரவேசம் செய்கின்றோம். அப்படியே வந்து வந்துட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு.
கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ. வா தம்பி வா வா தம்பி. அண்ணன் போயிட்டா தம்பி நின்னுட்டு இருக்க. அண்ணன் பாரு அவ்வளவு முன்ன போயிட்டு இருக்கிறான். தம்பி நீ அவன் முன்ன போயிட்டு வா வா வா. கோவிந்தா கோவிந்தா. பொறுமையா வாமா. கோவிந்தா கோவிந்தோ. வா, அடிச்சுடு அடிச்சுடுங்க அடிச்சுடுங்க. என்ன அவ்வளவு சிறிது நேரம் தான். எப்பயுமே வருஷத்துல பத்தா பத்து மணிக்கு வந்து நிறைய ஒன்பது நாற்பத்தி ஒன்னா கரெக்டா வந்து பூக்குழி போடுறதுக்கு பத்து மணி. எப்பயும் வருஷத்துல பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிச்சது விடியால் நாலு மணி. பிரம்ம முகூர்த்தம் நம்ம அம்மனுடைய இந்த அக்னி பிரவேசம் முதல்ல பூஜாரி இறங்கி அப்புறம் எல்லாம் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்டு மிக மிக சிறப்பான சின்ன சின்ன ரெண்டு பேர் சும்மா தீ பெற்றாலும் அவங்களும் வந்து இந்த கிட்னி தாண்டி வந்தவங்க இருப்பாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அதனால வந்து அடுத்த வருஷம் அவங்க முறைப்படி கிட்டி வழியா வந்து தரிசித்து அம்மனுடைய அருளை பெற்று குடும்பங்கள் வாழ வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்ளும் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வாமா வாமா கோவிந்தா கோவிந்தா. ஆ அவ்வளவுதான். வாமா வாமா வாமா. கிட்ட வந்துட்டு ஆ வாமா வாமா. நாம என்னைக்கு கப்பம் போட்டோமோ அங்கிருந்து பாஞ்சு நாள் விரதம் இருந்து காலையில குளிச்சு சாயங்காலம் குளிச்சு தரையில் படுத்து அந்த அம்மன் விரதம் இருக்கிறோம். அதனால எதுக்கும் பயப்படுறது, காலேஜ் வந்துட்டே இருங்க. குழந்தை வச்சுக்கணும். வாங்க வாமா ஆமா ஆமா. கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தா கோவிந்தோ. வாமா வாமா.
அருள்மிகு ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மன் கோவில் திருவிழாவுக்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து பொதுமக்களும் பக்தர்களும் தங்களது உடைமைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள தாரமங்கலம் காவல்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வந்துட்டு வந்துட்டு பொறுமை பொறுமை. மீண்டும் அறிவிப்பு, திருவிழாக்கு இப்ப இல்ல, சாயங்காலம் கூட கூட்டம் கூடும், நாளைக்கு வந்து கூட்டம் கூடும், மதிய நேரம் கூட்டம் கூடும். மூணு நாளும் காவல்துறை பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க.
தம்பி ஒன் செவன்டி த்ரீ கலையரசா வாங்க, கீழே வாங்க.
கீழே இறங்கிக்கோங்க சார், எல்லாரும் இறங்கிட்டாங்க, நீங்க இறங்கிக்கோங்க சார்.
ஒன் செவன்டி த்ரீ கலையரசன் வாங்க, கீழே வாங்க.
வெறும் கிட்டியை பார்த்துருக்கோம். கலைசார் சார், அவ்வளவுதான், க்ளோஸ் சார். நாளைக்கு தான். நாளைக்கு பாதுகாப்பு மேலே ஏறணும்ல.
இல்ல, மாலை நாலு மணிக்கு மறுபடியும் மேலே ஏறணும். இன்று மாலை நாலு மணிக்கு மறுபடியும் கலையரசன் வந்து மேலே ஏறணும்.
கலையார் சார் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு அதே மாதிரி கூட்டம் அதிகமாக கூடுவாங்க, நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
வா, வந்துட்டு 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 நிறைவா போகிறது. இந்த பத்து அஞ்சு செகண்ட்ல நிறைவு. இல்ல யாராவது பூ மெதிக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா பின்னாடி மெதிங்க. ஏன்னா பூக்கள் உடனே மூடிடுவாங்க. பம்பை வாசிக்கிறத வாசிங்க. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு, ஒரு நிமிஷம். பம்பை வச்சாரு பாரு, அங்கதான் இருந்தாரு பாரு, உங்களுக்கு பக்கத்திலேயே இருக்கிறாரு பாரு பம்பக்காரு. ஆ கோவிந்தா கோவிந்தோ நிறைவு. கோவிந்தா கோவிந்தோ இன்னும் ஒரு அர்த்தமா இருக்காங்க. ஆ அவரோட நிறைவு, அவரோட நிறைவு. கோவிந்தா கோவிந்தோ. வாசி வாசி. மேற்கொண்டு தீர்க்கப்படும் தீர்த்தவாரி குழுவினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆமா வாமா, வரங்க. மற்றவங்க வைக்கணும் வைக்கோமா, பூக்கள் மூட போறாங்க. வாமா, நின்று பார்த்துருக்கிற. ஏன்னா பூக்கள் நின்று வேணா உடனே மூடிடுவாங்க. வேணா வாரங்க வாரங்க வந்துட்டே இருங்க. வா வா வா, பொறுமையா வா, பொறுமையா வா, கடைசி நேரம் பொறுமையா வா. ஏன்னா அந்த பத்து மணி தான் நம்மளுக்கு டைம். கரெக்டா போச்சு. நீங்க அதான் இறங்குனீங்கன்னா சார் பேக் கேட்கறான் சார். சார் எங்க எப்படி சார்? சார் நம்ம கண்ணாடி போட்ட மாதிரி அவங்களுக்கு தான். சரி சரி, ஏன்னா எனக்கு தெரியாது. கரெக்டா இருக்கிறார் பொருள் பார்த்து வாமா. போனு பர்ஸு பால் குட்டி கூல் ட்ரிங்க்லாம் குடிக்கலாம், அப்படியே தான் இருக்குது. இந்த பூக்குழி நிறைவு பண்ணாங்க. இந்த பக்கம் அளவு வந்துருங்க. சகலவாத்தியம் சகலவாத்தியம் என்னப்பா? சகலவாத்தியம் எங்க பொம்மை? கோவிந்தா கோவிந்தா. இந்த ஃபயர் சர்வீஸ் வண்டி கொஞ்சம் நவுத்திக்கோங்க. ஏன்னா ஃபயர் சர்வீஸ் வண்டி கொஞ்சம் முன்னாடி எடுத்துக்கோங்க சார். உள்ள நான் வழியா போவோம். லட்சுமணன் எல்லாமே சொன்னாங்க. ராஜி அண்ணா, லட்சுமணா எல்லாம் குடும்பத்துல எல்லாம் சொன்னாங்க. அர்ஜுன் அவரு நடுவுல நானு நவரு நவருப்பா. எப்பா நவரு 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 நவரா பூக்குழி நவரு நவரு தள்ளி நில்லு. தூரமா தள்ளி நில்லு. மீன் அடுத்த வருஷம் தான். ஹலோ மைக் மைக் இந்த மைக் வாங்கிட்டு வாப்பா. கார்ல.